கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு, கனவு கண்டு தானோ மெல்ல நீ சிரிக்கின்றாயோ. தேவதைகள் குழந்தையுடம் கனவினிலே விளையாடி சிரிப்பு காட்டி மகிழ வைப்பார் என்று சீலர் சொல்வதுண்டே. எப்படி ஆனாலும் உன் மகிழ்ச்சி முக்கியமே. அமைதி தவள நீ கண் உறங்கி தூங்கு கண்ணே. மடியே ஊஞ்சலாக்கி தாலாட்டு பாடுகிறேன். கண்மூடி நீ கேட்டு கண்ணுறங்கு செல்லமே. வெளியில குளிர், வெளியிலோ குளிர் இருக்கு, வீட்டுக்குள்ளோ கதகதப்பு, அமைதியோ இங்கிருப்பு. கண்ணயர்ந்து உறங்கு கண்ணே, கண்ணயர்ந்து உறங்கு கண்ணே.